ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ரொம்ப நாள் ஆச்சப்பா நம்ம ஃபிட்னஸை பற்றி பேசி, பொது விஷயத்தை பற்றி பேசணும், அப்புறம் ராக்கெட் லாஞ்சை பற்றி பேசணும், எவ்வளோ விஷயங்களை பற்றி பேசணும். இன்னைக்கு மறுபடியும் ஃபிட்னஸை பற்றி பேச போகிறோம். இது பேச வேண்டியது என்னுடைய முக்கியமான ஒரு கடமையும் கூட இல்லை. ஏன்னா நான் பண்ணுறது ஃபிட்னஸ் தான், பாடி பில்டிங்கோ மசில் பில்டிங்கோ இல்லை. பாடி பில்டிங்கை நான் ஊக்குவிக்கவும் இல்லை, மசில் பில்டிங்கை ஊக்குவிக்கவும் இல்லை. நான் ஊக்குவிப்பது ஊசி குத்துவது ஃபிட்னஸுக்காகத்தான். ஏன்னா எதை பேசினாலும் இந்த ஊசியை தூக்கிட்டு வந்துருவாங்க. அதெல்லாம் ஒரு காலம்ப்பா, பாடி பில்டிங் அதெல்லாம் ஒரு காலம். ஓகே, ஆக்சுவலா மசில் பாடி பில்டிங் வந்து அது வேற கேட்டகரி, அதை ஃபிட்னஸ் கூட சேர்க்காதீங்க. ஃபிட்னஸ்ங்கிறது என்னங்கிற ஒரு கிளியர் மைண்ட் செட்டுக்கு வாங்க. இங்க எல்லாருமே ஃபிட்னஸ் அப்படின்னா எதுக்குள்ள இருக்காங்க அப்படின்னா, இந்த மசில் நல்லா இருக்குல்ல, ஜிம்முக்கு போய் இப்படி ஜிம்முன்னு இருந்தா அதுதான் ஃபிட்டு. அது எதுக்கு ஃபிட்டுன்னா நீ போடுற சட்டைக்கு ஃபிட்டு. ஆனா அது உண்மையான ஃபிட்னஸான்னு கேட்டா இல்ல. அது போட்டா ஜம்முன்னு இருக்குது ஃபிட்னஸ், அவன் சட்டைக்கு அது ஃபிட்டா இருக்குது தவிர அது ரியல் ஃபிட்னஸா, லைஃபுக்கு தேவையான ரியல் ஃபிட்னஸான்னு கேட்டா இல்ல. என்னடா சொல்ல வாரா, இதுதான். இதை நான் சொல்லும் போது மேக்சிமம் பேருக்கு குழப்பம் தான் உண்டாகுது. என்னங்க மைக்கை பாத்துக்கிறேன். ஓகே. மேக்சிமம் பேருக்கு என்ன ஆகுதுன்னா குழப்பம் தான் உண்டாகுது. என்னடா அவன் சொல்றான்? ஏன்னா இன்றைய காலகட்டம் வரைக்கும் இதுதான் ஃபிட்னஸ்ன்னு நம்ப வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நாம் பயிற்சி பெற்றதும் அப்படி இல்லை, பயிற்சி கொடுக்கறதும் அப்படி இல்லை. என்னுடைய பயிற்சி முறை பாடி பில்டிங்ல இருந்தது ஓகே, ஒரு பக்கம் இருக்கட்டு. ஆனா என்னுடைய பயிற்சி முறைங்கிறது பழங்கால நம்மளுடைய ஆசான்கள், நம்ம முன்னோர்களுடைய பயிற்சி முறை தான். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், என்னடா இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுட்டு பல்டி பண்றான், என்னடா இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுட்டு குதிக்கிறான், என்னடா இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுட்டு குதிரையேற்றம் பண்றான் அப்படின்னா, நான் பண்ணிட்டு இருக்கிறது அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது ஃபிட்னஸுக்கு. ஓகே, இதை வந்து சின்னதா பேசினா புரியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா உட்காந்து பாத்தீங்கன்னா கேட்டீங்கன்னா மேபி புரிய வாய்ப்பு இருக்கும். ஓகே, வேற கிறிஸ்துமஸ் வேற சத்தம் போடுறாங்க. சரி ஓகே, ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்லிக்கிறேன். சத்தம் கேட்குமா? ஓகே. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, நான் இவ்வளவு விஷயம் செய்யறோம்ல, ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு நான் கூட கிட்டத்தட்ட ஒரு வீடியோ போட்டு ஒரு 3-4 வாரங்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்த என்னுடைய உடம்பும் இப்ப இருக்க என்னுடைய உடம்பையும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் அப்போ கொஞ்சம் மாஸ் அண்ட் மஸ்குலரா கொஞ்சம் பெருசா இருந்தேன், இப்போ குறைஞ்சிட்டேன். என்னுடைய மசிலை நான் இழந்தேன், ஆனா என்னுடைய ஃபிட்னஸை நான் இழந்தேன்னா கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்துல, இந்த நான் மசில் இழக்கிற அந்த காலகட்டத்துல நான் செஞ்சுக்கிட்டு இருந்தது அதிகப்படியான ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ். களரி, அடிமுறை, ஃபிளிப்பு, அது இது, மலையில குதிக்கட்டா, தொங்கட்டா, ஏறட்டா, இப்படி நிறைய வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது ஒரு கேம்ப்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேம்ப்ல நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபுல் ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்தேன்.
அப்ப நான் என் ஃபிட்னஸை விடல, என் மசில் தான் விட்டுருக்கிறேன். மசிலை எப்போ வேணாலும் மேக் பண்ணிக்கலாம், ஆனா ஃபிட்னஸை விட்டீங்கன்னா ரெண்டாவது கிடைக்காது. ஆனா மேக் பண்ண உங்களுடைய ஃபிட்னஸ் இருக்குல்ல, அது உங்களை விட்டு போகுமானா அது உங்க லைஃப் ஸ்டைலோட இணைஞ்சுக்கும், அதை நம்ம இணைச்சுப்போம். ஆனா மசில் பில்ட் அப்படி நம்மளால இணைக்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ப நம்மளுடைய மசிலை வந்து நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா ஃபிட்னஸ் அப்படி கேட்டா கிடையாது. சிம்பிளா அந்த ஃபிட்னஸை பத்தி ஒரு விஷயம் சொல்றோம்னா, இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல ஒரு 70-75 வயதான ஒரு தாத்தா பனைமரம் ஏறுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஃபிட்னஸ். அவர் மசில் பில்ட் வச்சிருக்காரா? ஆட்டோமேட்டிக்கா ஒரு மசில், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மசில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாக்கிறதுக்கு அப்படி இருக்கும். அது ஃபிட்னஸ் வந்து ஒரு ஷேப்பை கொடுக்கும், கொடுக்காதுலாம் கிடையாது, ஒரு ஷேப்பை கொடுக்கும். ஆனா மசில் பில்ட் ஃபிட்னஸை கொடுத்துருமான்னா கிடையாது. புரியுதா? ஃபிட்னஸ் வந்து உடம்புக்கு தேவையான ஒரு ஷேப்பை கொடுக்கும், ஆனா ஷேப் ஃபிட்னஸை கொடுத்துருமான்னா இல்ல, ரொம்ப கம்மி கொடுக்கலாம், வேணா ஒரு 5% கொடுக்கலாம். ஜிம்மில் வெயிட் அடிக்கிற நம்ம சகோதரர்கள் வெளியில போனா அதே வெயிட் உள்ள ஒரு பொருட்களை தூக்குறதுக்கு கஷ்டப்படுறாங்களான்னா கஷ்டப்படுறாங்க. சரி, இங்க மசில் பில்ட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு சகோதரர்கள் வெளியே போய் ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ்ல ஈஸியா இறங்க முடியுதான்னா இல்ல. எல்லாரையும் சொல்றேன், எல்லாரையும் சொல்லல, கொஞ்சம் பேருக்கு இருக்குது. கொஞ்சம் பேரு ஃபிட்னஸோட சேர்த்து மசிலை பில்ட் பண்றாங்க, ஃபிட்டா இருக்காங்க, அழகாவும் இருக்காங்க. இந்த மசில் பில்ட்டை நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னா பியூட்டின்னு சொல்லலாமே தவிர அதை ஃபிட்டுன்னு சொல்ல முடியாது. இப்ப என்னையுமே நான் இருக்குல்ல, இது ஃபிட்டு, நான் செய்யற ஆக்டிவ் சாரி இந்த நான் பில்ட் பண்ணி வச்சிருக்க இந்த மசில் இருக்குல்ல, இது பியூட்டி. நான் பண்ற ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, அது ஃபிட்னஸ். இதுதான் வித்தியாசம், புரியுதா? இந்த மசில் உருவாக்கி வைக்கிறது வந்து பியூட்டி தான். இந்த பியூட்டியையும் ஃபிட்னஸையும் சேர்த்து பண்ற சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வெறும் பியூட்டியை மட்டும் பண்ணிட்டு ஃபிட்னஸை இழக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய அதிகமா ஃபாலோ பண்ண சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, வெறும் பியூட்டியை சம்பந்தப்பட்டதா தானே இருக்கே தவிர ஃபிட்னஸ் சம்பந்தப்பட்டதா இல்லை. போன உடனே மிஷின்ஸ்ல டம்பிள்ஸ்ல எடுத்து டக்கு டக்குன்னு ஒர்க் அவுட் அடிச்சு மசிலுக்கான கான்சென்ட்ரேஷன் கொடுக்காங்களே தவிர புஷ்அப்ஸ், புல்லப்ஸ், இந்த வார் ரோப்பு, ஜம்பிங்கு, அப்புறம் வந்து இத மாதிரி இந்த ஃப்ளோரிங் ஒர்க் அவுட்ஸ்ல வந்து ஜீரோ ஆக்கிடுறாங்க. அப்படி ஆகும்போது மசில் பில்ட் ஆகும், ஆனா அதாவது பியூட்டி பில்டப் ஆகும், உங்களுடைய ஃபிட்னஸ் பில்டப் ஆகுமானா இல்லை. நம்ம பண்ண வேண்டியது ஃபிட்னஸ் நோக்கி மூவ் ஆகுங்க. அந்த ஃபிட்னஸ் உங்களுக்கு ஒரு அழகான ஷேப்பை கொடுக்கும். அந்த ஃபிட்னஸ் உங்களுக்கு லைஃபை ஹாப்பியா வச்சுக்கு. அதாவது muscle build up, body building, இந்த ரெண்டும் லைஃப்ல வந்து பயங்கர ஹாப்பியா கொடுக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கம்மி தான். ஏன்னா நான் இந்த ரெண்டுமே பண்ணினவனால சொல்றேன். ஆனா அந்த ஃபிட்னஸ் இருக்குல்ல, அது உங்களுக்கு அதிகப்படியான ஹாப்பியை கொடுக்கும். இந்த ஃபிட்னஸுக்காக நீங்க பண்ற வேலைகள் இருக்குல்ல, இது உங்க லைஃப்ல சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். என்ன இப்படி சொல்ற அப்படின்னா, இப்ப பாடி பில்டிங் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், சோறை அளந்து சாப்பிடணும், நினைச்சதை சாப்பிட முடியாது. வடைய கலோரி பார்த்து சாப்பிடணும், ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கணும், பார்த்து பார்த்து சாப்பிடணும், பார்த்து பார்த்து குடிக்கணும், பார்த்து பார்த்து இயங்கணும். இதுதான் வந்து மசில் பில்டு, அதாவது பியூட்டி கான்சென்ட்ரேஷன்ல உள்ள விஷயம். இதே இது நீ ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸுக்காக, ஃபிட்னஸை வளர்த்துக்கிறதுக்காக ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றல்ல, என்ன வேணாலும் சாப்பிடு, உன் பாட்டுக்கு ஓடு, அவ்வளவுதான். சீரியஸா நல்லா ஓடுவ ஃபிட்னஸுக்காக. ஆனா இதுவும் சொல்லணும், ஃபிட்னஸுக்காக நீ மெனக்கிடுறது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஆனா ஹாப்பியா இருக்கும், ஹெல்த்தியானதா இருக்கும், அதிகமான சந்தோஷத்தை அனுபவிக்க வைக்கிறதா இருக்கும். ஃபிட்னஸ்க்காக டெய்லி நீ ஓடுவ, ஃப்ளோரிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவ, எல்லா வேலைகளையும் இறங்கி செய்வ, எப்பவும் உன்னை ஆக்டிவா வச்சுப்ப. ஃபிட்னஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபிட்னஸ் வந்து ஜிம்ல பண்ற விஷயம் கிடையாது. அதை ஜிம்மோட நிறுத்தக்கூடாது. அது நிறைய இருக்குது. அதாவது எனக்கு நான் ஃபுல்லா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொல்ல முடியல. அதனாலதான் நான் என்னுடைய லைஃப் ஸ்டைலே செய்யறத பாத்துக்கோங்க, இதுதான் ஃபிட்னஸ்ன்னு சொல்லி அப்படியே சொல்லி நான் ஓடுறேன்னா ஓடுவேன், குதிக்கிறேன்னா குதிப்பேன், ரோப் ஏறணும்னா ஏறுவேன், அங்க சாடுறேன்னா சாடுவேன், இதை பண்ண அதை பண்ண, என்ன பண்ணணுமோ பண்ணதுக்கு ஒண்ணு உடம்ப ரெடியா வச்சுக்க. சோம்பி அப்படி உட்காராத, தூங்குறதுக்கு நைட் டைம் இருக்கு, அந்த டைம் நம்ம தூங்குனா போதும். அது வரைக்கும் ஒன்னைய பிரிஸ்கா வச்சுக்கணும். ஃபிட்னஸ்ங்கிறது உன் மனசையும் உன் உடம்பையும் ஒன்ன இயக்குறது, அப்படி சேர்ந்து அப்படி அப்படி இயக்குறது. ஓகே, அது வந்து உன் மனசையும் ஆக்டிவா வச்சுக்கும், மனசை ஆக்டிவா வச்சுக்கிறது மூலமா உன் உடம்பையும் ஆக்டிவா வச்சுக்கிறது தான் ஃபிட்னஸ். சோல் இருக்குது, உயிர் உடல் இருக்குது. இந்த சோலும் இந்த பாடியும் ஒன்னா சேர்ந்து இந்த சோலுக்கு தேவையான வேலைகள் எல்லாத்தையும் செய்யறதுக்கு ஏற்ப அந்த பாடியை தயாரா வச்சுக்கிறது தான் ஃபிட்டு. சட்டைக்கு ஏற்ப உடம்ப ஆக்குறது வந்து அது வேற, அது பியூட்டி, அது ஃபிட்டு கிடையாது. இந்த சோலுக்கு ஏற்ப உடலை ஆக்டிவா வச்சுக்கிறது தான் ஃபிட்டு. ஓகேவா? அதுக்கான என்ன பண்ணலாம், ஃபிட்னஸுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு முதல்ல கேட்டா நான் சொல்றது, இறங்கி ஓட ஆரம்பிங்க. இறங்கி ஓட ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட். அதுதான் ஃபிட்னஸுக்கு நீங்க தொடங்க போற முத இது. அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிங்க. டெய்லி ஏதாவது ஒரு விளையாட்டை வேர்க்க வேர்க்க விளையாடுங்க. சாப்பாட்டுல நான் ஃபிட்னஸுக்காக என்ன கண்ட்ரோல் பண்ணனா, சாப்பாட்டுக்கு ஃபிட்னஸ்ல நீ எதையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், நினைச்சதை சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு இவ்வளவு சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ப ஆட்டிக்கு இன்னும் விளையாட்டை அதிகப்படுத்து. நான் அரை மணி நேரம் விளையாடுறேன், இன்னைக்கு நிறைய ஜாங்கிரி சாப்பிட்டேன், இன்னைக்கு ஸ்வீட் சாப்பிட்டேன்னா என்ன பண்ணு, விளையாட்டை அதிகப்படுத்து. அரை மணி நேரம் விளையாடுறதா ஒரு மணி நேரம் விளையாடு. ஏன்னா நம்ம அவ்வளவு கொடுத்துருக்கோம், விளையாடலாம், எனர்ஜி இருக்குது. இதுதான் ஃபிட்னஸ். ஃபிட்னஸ்ங்கிறது பார்த்து பார்த்து சாப்பிடுறது இல்ல, சந்தோஷமா சாப்பிடுறது. ஸோ ஃபிட்னஸை நோக்கி முன்னேறுங்க. இதை பத்தின விஷயங்களை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு சின்னதா தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதை பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா இது பேசிக்கிட்டே போற விஷயம்.
ஃபிட்னஸ் பத்தி பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா பேசிட்டே போற விஷயம். ஃபிட்னஸும் மசில் பில்டும் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறத விளக்குறது தான் இன்னைக்கு. அந்த மசில் பில்ட் அப்படிங்கிறது வந்து பியூட்டி, ஃபிட்னஸ் அப்படிங்கிறது டாபிக் வேற. ஓகேவா? இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ நான் சொல்லதுல கொஞ்சம் தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்தடுத்த வீடியோல ஃபிட்னஸ் பத்தி அதிகமா பார்ப்போம். ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.